ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Jaya Sriram. Welcome to Shrujai world. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வந்து மோதகம் எப்படி செய்யலாங்க தான் பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்க தான் பார்க்க போகிறோம். கடலைப்பருப்பு பூரணம் தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் கடலைப்பருப்பு வந்து ஒரு 100 கிராம் எடுத்து ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேங்க. இந்த ஒரு கப்பு கடலைப்பருப்பு இருக்குன்னா அதுக்கு ஒரு கப் அளவுக்கு மண்டவெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அந்த வேக வச்ச கடலைப்பருப்பை பெரிய மிக்ஸி ஜாரில் போட்டுட்டு அந்த துருவின தேங்காயும் போட்டுட்டு மண்டை வெல்லத்தையும் போட்டுட்டு வாசனைக்கு 2 ஏலக்காயும் போட்டு அரைக்கணும். அரைக்கும் போது ரொம்ப கட்டியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி பேஸ்ட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இந்த பூரண பேஸ்ட்டை வந்து கடாயில் கொஞ்சம் நெய் விட்டுட்டு அதையே நல்லா வதக்கிக்கணும். நெய் எதுக்கு ஊற்றுறோன்னா கடலைப்பருப்பு வந்து அடி பிடிச்சிருங்க, மாவுங்கிறது அடி பிடிச்சிரும். அதனால தான் நெய் ஊற்றி வதக்கிக்கிறோம். நம்ம ஏற்கனவே கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு வேக வச்சுருக்கோம். அதனால் நம்ம லைட்டாக வதக்கிக்கிட்டால் போதும். மண்டவெல்லம் வந்து நம்ம பச்சையாக போட்டிருக்கிறதுனால அந்த மண்டவெல்லம் உருகி அந்த மாவோடு கலந்துரும். நம்ம வதக்கும் போது நல்லா கொஞ்சம் கட்டியாக கலந்துரும். அதனால் நல்லா வதக்கிக்கணும். தேவையான கொஞ்சம் அப்பப்போ நெய் விட்டு வதக்கிக்கிட்டேன். நெய் விட்டு வதக்கும் போது நம்மளுக்கு வந்து அந்த மாவில் உள்ள மாய்ஸ்சரைசிங் போகாமல் நல்லாயிருக்கும். அதனால் நெய் விட்டு இப்படி வதக்கிட்டு இருந்தேன். அந்த மாவும் அடி பிடிக்காது. கொஞ்சம் நெய் விட்டு வதக்கிட்டு நம்மளுக்கு இப்போ பூரணம் ரெடி ஆயிடுச்சு. நான் பூரணம் செய்யும்போது எப்போவுமே இந்த கடலைப்பருப்பு, முக்கியமாக கடலைப்பருப்பு பூரணம் செய்யும்போது எப்போவுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சு வச்சுக்கிடுவேன். கொழுக்கட்டை மாவு செய்கிறது போக 2 நாள் கழித்து குழந்தைங்களுக்கு போலி செஞ்சு கொடுத்துருவேன். மைதா மாவுலேயோ சப்பாத்தி மாவுலேயோ உள்ளே வச்சு போலி மாதிரி திரட்டி கொடுத்துருவேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பூரணம் செஞ்சால் நமக்கு 2 in 1 purpose. கொழுக்கட்டையும் செஞ்சுக்கலாம், போலியும் செஞ்சுக்கலாம். அதனால் நான் எப்போவும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்குவேன். இப்போ வந்து நான் கிருஷ்ணா பிராண்ட் அரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன் மாவு பிசையதுக்கு. நீங்கள் அணில் ஃப்ளேவர் எந்த ஃப்ளேவர் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு, இந்த கப்பு வந்து 200 கிராம் எங்கள் வீட்டில் அளவு. அந்த கப்பு ஒரு கப்பு நான் அரிசி மாவு எடுத்துகிட்டு அதே கப்புக்கு தண்ணி ஊற்றிக்கிடுறேன். நான் எப்போயும் குக்கரில் செய்வேன். குக்கரில் செஞ்சால் நல்ல மாவு சூப்பராக சாஃப்டாக வரும், பின்னதுக்கும் வரும். ஒரு 1.25 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்பு மாவுனா 1.25 கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுதான் கரெக்டான அளவு. ரொம்ப ஊற்றிட்டா அந்த மாவு வந்து இதாயிரும், பிசையதுக்கு வராது. 1.25 கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன் இல்லையா குக்கரில். அதை நல்லா கொதிக்க விடும்போது லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெய், தேங்காய் எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் நெய் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றினா அது வந்து மாவு ஒட்டாமல் பிசு பிசுன்னு கையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறம் இந்த அரிசி மாவை அதில் போட்டுட்டு அப்படியே கிளறி விட்டுருங்க. மாவு வந்து நல்ல தண்ணியும் மாவும் மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி ஒரு இதாக இருக்கும், ட்ரையாக இருக்கும். பாருங்கள், பாதி மாவு வந்து அந்த தண்ணி கூட படலை, இந்த அளவுக்கு தான் அந்த மாவு இருக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, பாருங்கள், இந்த இப்படி தான் இருக்கும். அந்த மாவில் லைட்டாக அப்படி கிளறி விட்டுருங்க. ஃபுல் மாவும் பிசைய முடியலனாலும் பரவாயில்ல.
இப்போ பாதி மாவு அந்த தண்ணியில் நனையக்கூட இல்லை. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா, நம்ம அந்த குக்கரை எடுத்து மூடிடணும். குக்கரை மூடி ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணி ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டோன்னா அந்த ஆவிலேயே அந்த மாவு வெந்துடும். அந்த ஆவியில் மாவு வேகிறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் கொடுக்கணும். 15 நிமிஷம் டைம் கொடுத்தா அது வெந்துடும். இப்போ நம்மளுக்கு பூர்ணமும் நல்லா ரெடி ஆகிட்டு, ஆறிட்டு நல்லா ரெடி ஆகிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கட்டியாக நல்லா கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. ரொம்பையும் தண்ணியாக இல்லாமல் கரெக்டான பதத்து இருக்குது. இந்த பூர்ணத்தை எடுத்து நான் கொஞ்சம் தனியாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். அது 2 நாள் கழித்து பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது நான் வந்து இது போலி செஞ்சு கொடுத்துருவேன். சில சமயம் நான் சப்பாத்தி மாவுலேயே போட்டுருவேங்க. அதான் இந்த மைதா மாவு அவாய்ட் பண்ணதுக்காக. அதனால் கொஞ்சம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறேன். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். மீதி பூர்ணத்தை வந்து நான் கொழுக்கட்டை செய்ய போகிறேன். எதுக்கு நான் இந்த கொழுக்கட்டை வீடியோ இப்போ எடுத்து போட்டிருக்கேன்னா, இந்த கம்மிங் சாட்டர்டே நவம்பர் 8ஆம் தேதி வந்து சங்கடகர சதுர்த்தி வருது. சங்கடகர சதுர்த்திக்கு வந்து நிறைய பேர் கொழுக்கட்டை செஞ்சு மோதகம் செஞ்சு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணுவாங்க. சரி, அதனால் இந்த நானும் அன்றைக்கி மாவு இருந்ததுனால செய்யலாம், செஞ்சு வீடியோ எடுத்து போட்டால் யூஸ் ஆகுமேன்ட்டு எடுத்து போட்டேன். எங்கள் அம்மா வந்து ஒரு 11 கொழுக்கட்டை செஞ்சு இது பண்ணிகிட்ருப்பாங்க, நெய்வேத்தியம் வைப்பாங்க. நான் செய்கிறதில்ல. சரி மாவு இருக்கே நம்ம செஞ்சு வீடியோ எடுத்து போடுவோமேன்ட்டு நான் செஞ்சேன். பசங்களுக்கும் ஸ்நாக்ஸ் செஞ்சு ரொம்ப நாளாச்சு, போலிலாம் செஞ்சு கொடுக்கலாமேங்கிறதுக்காக அந்த பூர்ணம் பண்ணேன். இப்போ வந்து எனக்கு ரெசிபி வீடியோ வந்து ரொம்ப போட முடியறது இல்லைங்க. ஏன்னா வீடியோ எடுக்க நானே வீடியோ எடுத்து நானே எல்லாம் செய்ய வேண்டியதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து போடுறேன். இப்படி மாவு வந்து 15 நிமிஷம் கழித்து ஒரு பச்சை தண்ணி எடுத்து அதில் தொட்டு தொட்டு இப்படி பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப சுடுங்க. அதனால் கொஞ்சம் தண்ணியில் கையை நனைச்சிட்டு இப்படி பிசைஞ்சுக்கோங்க. பிசையும் போது நம்மளுக்கு நல்லா மாவு பிசைஞ்சிடலாம். அந்த சூட்டோடு பிசைஞ்சிடணும், இல்லைன்னா மாவு வந்து பிசையறதுக்கு வராது, சேராது. அந்த சூட்டோடு அந்த ஆவியில் நனைஞ்சிருக்கும் இல்லையா, அந்த மாவு இப்படி பிசைஞ்சிடணும். பிசைஞ்சிட்டு நம்ம எத்தனை கொழுக்கட்டை செய்ய போகிறோமோ அத்தனை கொழுக்கட்டைக்கான மாவை மட்டும் முதல்ல எடுத்து வச்சுட்டு மீதி மாவில் ஈரத்துணியை வச்சு இந்த மாய்ஸ்சரைசர் போகாமல் இருக்கிறது ஈரத்துணியை வச்சு மூடி வச்சிடணும். இப்போ நம்ம இந்த கொழுக்கட்டை பின்னுறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ எடுத்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயை தொட்டு பண்ணால் கொஞ்சம் சாப்பிடும்போது கொழுக்கட்டை கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தேங்காய் எண்ணெய் வேணால் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பின்னதுக்கு சூப்பராக வந்துச்சுங்க மாவு. நல்லா இருந்தது கொழுக்கட்டை செய்கிறதுக்கு. அந்த மாவும் அந்த பூர்ணமும் உள்ளே வச்சு நம்மளுக்கு கொழுக்கட்டை பின்னுறதுக்கு அந்தளவுக்கு ரெண்டுமே நல்லா பக்குவமாக வந்துருந்தது, சூப்பராக இருந்தது. நான் வந்து கொஞ்சம் அரிசி மாவு கம்மியாக எடுத்துட்டேன். அதனால் மேலே வந்து இந்த மோதகத்துக்கு மேலே வரதுனால அந்த பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி வச்சு ஒட்டி வச்சு பண்ணேன். இல்லை கொஞ்சம் பேர் நிறைய மாவு எடுத்திருந்தால் கொஞ்சம் நல்லா வந்திருக்கும். நான் கொஞ்சமாக மாவு எடுத்துட்டேன். அடுத்த கொழுக்கட்டை பாருங்கள், சூப்பராக வந்துச்சு, நல்லா வந்துச்சு. நல்லா ஒரு கொஞ்சம் மாவுலேயே எல்லாமே பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு 9 கொழுக்கட்டை அவிச்சு நான் வந்து அவிச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பண்ணிகிட்டு இருக்கும்போது என் பொண்ணு வந்ததுனால இப்போ அவள் தான் வீடியோ எடுத்தாள். இப்படி ரெசிபி வீடியோ பண்ணும்போது யாராவது வீடியோ எடுத்தால் நல்லாயிருக்கு. நம்ம அந்த ஸ்டாண்டுலலாம் வச்சு பண்ணோன்னா வச்சுக்கோங்களேன், அது கரெக்டாக வருதா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது. சில சமயம் தலைகீழெல்லாம் வச்சு எடுத்துடுறேன் வீடியோவை. அதனால தான் யாராவது இருந்தால் தான் இப்போ நான் ரெசிபி வீடியோவே எடுக்கிறது. இந்த மாதிரி 9 கொழுக்கட்டை செஞ்சு அதை வேக வச்சு எடுத்து சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணேன். சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருந்தது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில், ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களும் ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. என்ன தான் கடையில் நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் நம்ம கையால் செஞ்சு கொடுக்குறது அது ஒரு தனி டேஸ்ட் தான், குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் ஹிட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப நன்றிங்க. உங்கள் சப்போர்ட் மேன்மேலும் கொடுத்துட்டே இருங்க. நானும் வீடியோ போடுறேன். Thank you, bye, take care. சங்கடங்களை தீர்க்கும் நாள் தான் சங்கடகர சதுர்த்தி. அந்த சதுர்த்தி நாளன்று நாம் இந்த மாதிரி மோதகமோ ஏதோ நம்மளால் முடிஞ்சதை விநாயகருக்கு நெய்வேத்தியம் செய்தால் ரொம்ப நல்லதுங்க. அதான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன்.